ஹாய் நண்பர் நண்பீஸ், கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு தான் ஒரு ஹாப்பியான நியூஸு. சீக்கிரமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல செய்தி வரப்போகுது. ஒரு கோடிக்கும் மேற்பட்ட central government employees pensioner ஆகட்டும், அவங்களோட சேலரி பென்ஷன் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக எயித்து பே கமிஷனுடைய அறிவிப்புக்காக காத்துட்ருக்காங்க. இந்த எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் பார்த்தீங்கன்னா இந்த ஊதியக்குழு அமைப்பதற்கான குறிப்பு விதிமுறைகள், அதாவது டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ்னு சொல்லுவாங்க, இது இந்த மாதம் இறுதிக்குள்ளே வரலான்ட்டு ஒரு தகவல் வந்திருக்கு. தேசிய கவுன்சில் கூட்டு ஆலோசனை பணியாளர்கள், அதாவது National Council Joint Consultative Machinery. So இது வந்து ஒரு அமைப்பு. இந்த அமைப்புடைய செயலாளரான ஷிவ் கோபால் மிஸ்ரா வந்து என்ன பேசியிருக்காருன்னா, விரைவில் குறிப்பு விதிமுறைகளுக்கு அரசு ஒப்புதல் கொடுக்க போகிறாங்களாம். இந்த மாதம் இறுதிக்குள்ளே இது வந்து வெளியாகும் சொல்கிறாங்க. எயித்து pay commission ஃபார்ம் பண்ணதுக்கு முன்னாடி அதன் செயல்பாடுகளுக்கான விதிமுறைகள், வழிமுறைகள், நோக்கங்கள் இதை வந்து ஒரு டிராஃப்டாக ரெடி பண்ணுவாங்க. அதுதான் வந்து டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸு, குறிப்பு விதிமுறைகள் சொல்லுவாங்க. ஊதிய குழு சம்பள திருத்தங்களுக்கான fitment factor, அதுக்கப்புறம் குறைஞ்சபட்சம் ஊதிய கணக்கீடு, பிற திருத்தங்கள், இது விஷயமா விரிவான ஆலோசனைகள் நடத்தும் சொல்கிறாங்க. மத்திய அரசும் அதன் ஊழியர்களுக்கும் இடையிலான சிக்கலை தீர்ப்பதற்காக தான் ஒரு முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய National Council Joint Consultative Machinery இந்த விவாதங்களை ஒரு முக்கிய பங்கு வந்து வகிப்பாங்க சொல்கிறாங்க. செவன்த் pay commission கீழே குறைஞ்சபட்சம் ஊதியம் பார்த்தீங்கன்னா மூன்று அலகுகளின் நுகர்வோர் தேவையின் அடிப்படையில் கணக்கிடுறாங்க. அதாவது சம்பாதிக்கும் கணவர், மனைவி, இரண்டு குழந்தைகள், இதை பேஸ் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா கணக்கிடுறாங்க. ஆனால் National Council Joint Consultative Machinery வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஊழியர்கள் தரப்பு பார்த்தீங்கன்னா இந்த அணுகுமுறை முழுமையற்றதுன்னு சொல்கிறாங்க. இது வந்து வயதான பேரண்ட்ஸோடைய நுகர்வு தேவையை புறக்கணிப்பதாக இருக்குது சொல்கிறாங்க. கண்டிப்பாக பேரண்ட்ஸும் இதில் வந்து சேர்த்துக்கணும்னு சொல்கிறாங்க. அதனால் ஐந்து அலகுகளின் அடிப்படையில் குறைஞ்சபட்ச சம்பளம் கணக்கிடப்பட வேண்டும்ட்டு அவங்க கோரிக்கை வைக்கிறாங்க. பேரண்ட்ஸை பராமரிப்பது ஒரு சட்ட கடமைட்டு அவங்க சுட்டி காட்டியிருக்காங்க. மேலும் வந்து ஊழியர் மன்றமும் ஊதிய விகிதங்களையும் இணைக்க வேண்டும்னு கோரிக்கை வைக்கிறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா லெவல் ஒன்றை வந்து லெவல் டூவாக கூட இணைக்கணும், லெவல் த்ரீயை வந்து லெவல் ஃபோரோடன் இணைக்கணும், லெவல் ஃபைவை லெவல் சிக்ஸுடன் இணைக்க வேண்டும்ட்டு கோரிக்கை வைக்கிறாங்க. இது வந்து எம்ப்ளாயீஸுடைய தொழில் வளர்ச்சியில் ஏற்படக்கூடிய தேக்க நிலையை தடுக்கும்னு சொல்கிறாங்க. பொதுவாக ஊதிய குழுக்கள்லாம் அவங்க ப்ரப்போசல் சமர்ப்பிக்க பதினெட்டு மாதத்துக்கு மேலே எடுத்துப்பாங்க. அதுக்கப்புறம் அரசாங்கம் பார்த்தீங்கன்னா அவற்றை மதிப்பாய்வு செய்து ஒப்புதல் அளிக்க மூணுலேருந்து பத்து பத்து மாதம் வரைக்கும் எடுத்துப்பாங்க. செவன்த் பே கமிஷனில் two point five seven fitment ஃபேக்டருடன் அமல்படுத்தினப்போ அது வந்து ஒரு லட்சம் கோடி ரூபாய் நிதி தாக்கத்தை ஏற்படுத்தி தான் சொல்கிறாங்க. இப்போது இந்த கொடேக் பங்கு முதலீட்டு நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எயித்து பே கமிஷனுடைய தாக்கம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டரை லட்சம் கோடி முதல் மூன்றரை லட்சம் கோடி வரையும் இருக்கலாம் சொல்கிறாங்க. fitment ஃபேக்டரும் ஒன் பாயிண்ட் எயிட்டாக இருக்கலாம்னு மதிப்பிட்டிருக்காங்க. இந்த மாதம் இறுதிக்குள்ளே குறிப்பு விதிமுறைகள், அதாவது டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் வந்து அறிவிப்பு வெளியாக சொல்கிறாங்க. எயித்து பே கமிஷனுக்கான பணிகள் விரைவில் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் எதிர்பார்த்த சேலரி இன்க்ரீஸ்க்கான சாத்தியம் சீக்கிரமாக நடக்க போகுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த பதிவில் நான் கொடுத்த அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள், டவுட் எதனா இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.